வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இது நம்ம எப்படி சிரிக்காமல் பேசுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி வந்து வெங்கடாஜலபதி கோயிலில் ஒரு தெய்வ குத்தம் ஆகி போச்சு. இதற்கு காரணம் வெளிநாட்டு சதி அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கிறிஸ்துவரான ஜெகன் காரணம் இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் பவன் கல்யாண் என்னால் தூங்கவே முடியல, அதனால் வந்து நான் குண்டூரில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி கோயிலில் இன்னையிலேருந்து உண்ணாவிரதம் 11 நாள். அடுத்து என்ன சொல்கிறாங்க, உடனே நீங்கள் உண்ணாவிரதம்னு யோசிப்பீங்க, ஐயா என்னங்க modi யை விட்டுட்டு உண்ணாவிரதம் அவருக்கே டஃப்பானா? இல்லை இல்லை, திருப்பதி கோயிலுக்கு அவர் வந்து முடிச்சு வைக்க போகிறாரு. அதற்கு பிறகு இன்னொரு ட்விஸ்ட்டு, அவர் மட்டும் இல்லைங்க, யோகி, amitsha இவங்கெல்லாம் ஒவ்வொரு கோயிலில் உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்க. ஓ, அப்போ இந்தியா முழுக்க வெங்கடாஜலபதி கோயிலில் உண்ணாவிரத இயக்கத்தை bjp தொடங்கிருச்சா அப்படின்னு என்ன தோன்ற அளவுக்கு பரபரப்பான சம்பவங்கள். அது வந்து நமக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஏற்கனவே அவர்கள் modi வந்து தேர்தலுக்கு முன்னாடி தெரியும் உங்களுக்கு, இந்த ஷோலாம் காட்டி இங்கே வந்து குகையில் வந்து அவர் பண்ணது, அந்த வீடியோ எடுத்தது பக்காவாக இருந்தது. இப்போது இந்தியா முழுக்க இந்த உண்ணாவிரதம் எதற்காக? இது வந்து தேச நலன், இன்னொன்று வந்து கலியுலக கடவுளாக இருக்கக்கூடிய பெருமாள் அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, தெய்வ குத்தமாயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுதான். இதை விட பவன் கல்யாண் நேற்று சொன்ன ஒரு டைலாக், எல்லா கோயிலையும் அரசுகிட்டேருந்து வெடிவிக்கணுமா. இப்போ இங்கே நம்ம தமிழ்நாடு கூட 2-3 பேர் சொல்ல ஆரம்பிச்சு, ஏற்கனவே சொன்னது தான். அது அறநிலைத்துறைன்னு ஒன்று இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் bjp ட்ட கொடுத்துடணும், அவங்களே பண்ணிக்குவாங்க. ஏன்னா அந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் கூட வந்து அங்கே இருக்கக்கூடிய நகைகள்லாம் தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு ஐயா modi சொன்னார். அதுக்கப்புறம் திறந்து பார்த்த உடனே ஒன்றுமே சொல்லலை. அப்போ எல்லாம் அப்படியே இருந்ததா? ஒன்றுமே நமக்கு புரியல. அப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுங்கும்போது ஐயா வந்து இப்போ பவன் கல்யாண் முதல்ல ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டார். இப்போ அடுத்து என்ன ஆகும்? இப்போ வந்து பவன் கல்யாண் வந்து இன்றைக்கி 1 hour தொடங்கிட்டாரா? இப்போ லைவ் அவர் வந்து modi அளவுக்கு ஆனால் பண்ண தெரியல. ஏன்னா modi னா கேமராலாம் உள்ளே கொண்டு போய் பக்கா ஒரு இப்போ இவரும் ஷூட் பண்ணுவார், ஏன்னா இவரும் நடிகர் தானே, எல்லாத்தையும் ஷூட் பண்ணி ஒட்டு மொத்தமாக 11 நாள் அப்பப்போ செய்திகள். இது bjp என்ன ஸ்கோர் பண்ணும்? அப்பா வருதுடா எலெக்ஷன், ஹரியானா எலெக்ஷனு, காஷ்மீரில் ஒன்றும் நடக்க முடியாது, அடுத்து ஹரியானா எலெக்ஷனு, நம்ம மகாராஷ்டிரா எலெக்ஷனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹேமந்த் சோரன் அங்கே எலெக்ஷன், ஜார்க்கண்ட், இங்கெல்லாம் இருக்கக்கூடிய கோயில்களில் புகழ்பெற்ற கோயில்களில் ஒரு 11 நாள் உண்ணாவிரதம். 11 நாளாக 21 நாளான்னு தெரியல, உண்ணாவிரதம் சொல்ல முடியாது. டெல்லி ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயும் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்க கோயிலில் இங்கே இருக்குல்ல வெங்கடாச்சலபதி கோயில், அங்கே வந்து எச் ராஜா, வானதி, அப்புறம் நம்ம தமிழிசை, நல்ல வேளை அண்ணாமலை மிஸ்ஸிங் ஆச்சு, மற்றவங்கெல்லாம் உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்களா? ஏன்னா இது ஒரு செய்தியாகணும்ல. இந்தியா முழுக்க நீங்கள் bjp க்கு என்ன வேணும், வேறு வேலை கிடைக்கல. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ராமர் கோயில் கட்டுவோம் கட்டுவோம் கட்டுவோம்னாங்க. ராமர் கோயிலை கட்டியாச்சு, இனிமேல் அடுத்து என்ன பண்ணுவீங்க? ராமர் கோயிலை நிறையா ஊழல் பண்ணிடுச்சுன்னு அது வேறு பெரிய செய்தி. அதுக்கப்புறம் பூரி ஜெகநாதர் கோயில் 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 கோயில்னு சொல்லி அதில் ஜெயிச்சாச்சு. அடுத்து கண்டென்ட்டே இல்லை, வேறு கோயில் கிடைக்கல. சூப்பராக வந்து மாட்டின கண்டென்ட்டு திருப்பதி கோயில் புடிச்சிட்டாரு பாயிண்ட்டை.
இப்போ உண்ணாவிரத நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நாடு முழுவதும் நடைபெற்றால் வரக்கூடிய ஹரியானா தேர்தலில் ஐயா modi தான் ஒரே காவலர் இந்துக்களுக்குன்ட்டு மொத்த இந்துக்களும் ஓட்டு போட்டுருவாங்க. அதனால் ஹரியானா கோயில்களில் இப்போ பூஜை புரஸ்காரங்கள் பண்ணப்படும். இதை bjp ஒரு பெரிய இயக்கமாக நடத்துமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது இப்போ நமக்கு. ஏன்னா இந்த மேட்டரை bjp கூடாது, இது RSS content, bjp content. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பவன் கல்யாண் அவருடைய ஒவ்வொரு பேச்சும் பார்க்கும்போது ரொம்ப தெளிவாக தெரியுது, bjpக்கு டஃப் கொடுப்பார் பொழுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனாதனம் தான் பெருசு. அதாவது ஆளுநர் ரவி அவர்கள் அநேகமாக நம்ம தெரிஞ்ச ஆந்திராவில் போட்டிருக்கலாம். ஏன்னா அவரும் சனாதனம், பவன் கல்யாணும் சனாதனம். அதாவது நாயுடுவாது பரவாயில்ல, இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறாரு. ஆனால் பவன் கல்யாண் ஒரு பக்கம் மேலே போய் RSS உடைய காலிலே விழுந்துட்டார், RSS காரரே ஆயிட்டார். வேற என்ன பேசுறது அவர் நம்ம பற்றி? என்னைக்கு வந்து தெய்வ குத்தமாச்சுங்கிறாங்களோ, நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ modi வந்து ராமர் கோயிலில் போய், இல்லை modi யோ யோகியோ இன்னும் டிசைட் ஆகல, டிசைட் பண்ணிடுவாங்க. modi யோகி இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் போய் எங்கே உட்காருவாங்க? ராமர் கோயில் அங்கே உட்காருவாங்க. உடனே ராமர் கோயில் உட்காந்தோன்னே தேசிய அளவில் இது பரபரப்பாகும். ஐயா பாருங்க, நம்ம modi அவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார். உண்ணாவிரதம் இருக்கிற நேரத்தில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன, வெளியில் வருவார்ல, அந்த வெளியில் வரும்போது கோப்புகளில் சைன் பண்ணுவார். ஏன்னா உண்ணாவிரதம் இருந்தாலும் அவர் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, அதாவதுன்னா நாட்டுடைய நிர்வாகம் கெட்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி உள்துறை அமைச்சகம் கையெழுத்து போடுவார். அந்த ஒரு மணி நேரம் கொடுப்பாங்க கேப். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து மக்களுக்காக. ஆனால் இன்னொன்று குறிப்பாக என்னென்னா, தெய்வத்துக்கு பண்ணால் மக்களுக்கு பண்ணால் என்னங்க, தெய்வம் மக்களுக்கு எதுக்கு பண்ணணும்? தெய்வம் தான் எல்லாத்த விட சிறந்தது. ஏன்னா அவரே கடவுள். இன்னும் குறிப்பாக இதில் நமக்கு எழக்கூடிய செய்து ஸ்ட்ரெயிட்டாக கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய modi அவர் கடவுள் அப்படின்னு அவர் சொல்கிற விதத்தில் பார்த்தா நமக்கு வெங்கடாச்சலபதி கூட அவர் தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் போகுது. அப்போ அவருக்கு எப்படி முன்னால் தெரியாமல் இருந்தது? ராமர் கோயிலில் எப்படி அவர் வந்து அந்த லட்டை வந்து அனுமதிச்சார்? இப்படி பல கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் bjp தான் விட சொல்லணும். அதை மறைப்பதற்காகத்தான் இப்போது இப்படி ஒரு உருட்டு. சரி, அடுத்த கட்டமாக என்ன போவோம்? உங்களுக்கு தெரியும், நேஷனல் மீடியா எல்லாத்துலேயும் என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை வரக்கூட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை சூப்பர் டேட்டு, அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, modi, amitsha, யோகி, அப்புறம் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க அவங்க ஒவ்வொரு கோயில், இந்தியா முழுக்க அனைத்து கோயில்களிலும் bjp கடவுளுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க, ஐயா தெய்வ குத்தமாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அங்க பிரதட்சணம் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஆனால் modi பண்ணுவாரான்னு தெரில, ஏன்னா அவர் கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, அவர் டஃப் கொடுக்குறாரு, அதெல்லாம் பண்ணுவார். ஆனால் amitsha பண்ணுவாரான்னு நமக்கு தெரியல, ஏன்னா இப்போ தான் அது கொஞ்சம் கஷ்டம்தான். amitsha பண்ண மாட்டார், modi பண்ணுவார். அப்போ இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்துக்கள் மக்கள்கிட்ட பார்த்தீங்களாப்பா, தெய்வ குத்தங்கிற பெருமாளுக்கு அநீதி இழைக்கப்பட்ட ஒரு காரணத்திற்காக modi 11 நாள் சாப்பிடாமல் இருக்கார். அதையும் தாண்டி இந்த அளவுக்கு இந்த வயசில் உருள்றார். பவன் கல்யாண் பிரச்சனை இல்லை, ஆனால் modi யை உருள்றது வந்து பெரிய விஷயம்.
அப்போ கடவுளுடைய ஸ்டேட்டான அவதாரம் இதுதான் அப்படிங்கிறது இதுதான். இங்கே இருக்கக்கூடிய எச் ராஜா அவர் விழ மாட்டார், அவர் வயசாகி போச்சு, அவர் பண்ணுவார். ஆனால் சொல்ல முடியாது, டஃப் கொடுத்தாலும் கொடுப்பார். அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு பார்க்குற மக்களுக்கெல்லாம் பார்த்தா பரவாயில்லப்பா, ராமர் கோயிலுக்கு அப்புறம் ஒரு பெரிய நிகழ்ச்சி இது, நம்ம தெரியாமல் ராகுலுக்கு பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. அந்த லட்டு விஷயத்தில் ராகுல் என்ன பண்ணியிருக்கணும், அவரும் கோயிலில் போய் உண்ணாவிரதம் இருந்திருக்கணும், இந்துக்களுக்கு பாதுகாவலர் அவர் இல்லையே. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் இதான் மேட்ரா, இந்துக்களையே ஒன்று கூடுங்கள். இங்கே இருக்கக்கூடிய சீரடி அங்கே எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு வேளை அடுத்து சீரடி மேட்டரை கிளப்பிடுவாங்களோ, bjp பயமாகுது வர வர. இவங்க நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. ஒரு லட்டுவை வச்சு இந்த அளவுக்கு இது இந்தியா முழுக்க பேசும் பொருளுங்க இன்றைக்கி. நம்ம இதெல்லாம் பேசிட்டு நம்ம என்ன கேட்குறோன்னா, ஏங்க உண்மையிலே லட்டு ஆய்வறிக்கை இன்னும் குத்துமதிப்பாக தான் வருது, இந்திய தர நிர்ணயம் அப்படி பண்ண முடியாதுன்னு வேற எடுத்தோன்னே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பவன் கல்யாண் எதுக்கு தெய்வ குத்தமாச்சுங்கிறாரு, இவர் யார் முன்னாடியே தீர்ப்பு எழுதுவதற்கு இருக்கா இல்லையான்னு தெரியலைங்க. இது ரொம்ப தப்பு. பவன் அதாவது என்னென்னா நல்லா தெரியுது, திரைக்கதை வசனம் ஏற்கனவே எழுதியாச்சு. நாயுடு பவன் ஐயா modi அம்மா நம்ம 100 நாளில் ஒன்றுமே பண்ணல, மக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? modi என்ன சொல்லுவார், ஐயா என்ன இது ஓகே தான், இந்த கண்டென்ட்டு எங்கள் கண்டென்ட்டு தான் ஒர்க் அவுட் ஆகும், நீங்கள் ஜெகன் மேலே ஊழல் சொல்லாதீங்க, ஆன்மீகம் கடவுள் முடிஞ்சு போச்சு, அதுக்கு என்ன லட்டை பிடிப்பா பாயிண்ட். இந்தியா முழுக்க லட்டு லட்டு லட்டுன்னு ஃபேமஸ். இப்போ ஐயா மோடியோடைய வெளிநாட்டு பயணம் மறந்துடும், modi எல்லா மேட்டரும் மறந்துடும், நாயுடுவோடைய மேட்டரெல்லாம் மறந்துடும். ஒரே எண்ணம், கிறிஸ்துவரான ஜெகன் லட்டுவில் வந்து மனித இது மிருக கொழுப்பை கலந்து விட்டார் அப்படிங்கிற பேரில் நம்ம முழுக்க முழுக்க இந்தியா முழுக்க ஒரு ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக இயக்கங்கள் இதெல்லாம் நடத்தணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா bjpயில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் உண்ணாவிரதம் இருந்து ஒரு நாள் திருப்பதி போகணும். திருப்பதியில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணணும். அது ஒரு பெரிய செய்தியாகும். இப்படியே வச்சு இந்த 3 மாநில தேர்தலை சந்திக்கலாம்னு நினச்சிருவாங்களோன்னு பயமாகுது வர வர. ஆனால் நம்ம நினைக்கிறோம் இந்த கண்டென்ட் வந்து இதெல்லாம் முடிஞ்சு போன கண்டென்ட்டு, இது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இவங்க ஏதோ கண்டென்ட்டை பிடிக்கிறாங்க, அந்த கண்டென்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாங்கிற சந்தேகம். ஆனால் இவங்க எல்லாத்தையும் யோசிப்பாங்க. நீங்கள் யோசனை பாருங்கள், bjp எப்படி யோசிக்கும்னு. இதை பெரிய விஷயமாக்கி ஏதோ பெரிய நம்மளும் சொல்கிறோம் தவறு நடந்திருந்தால் கண்டிக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் வெளியிலே வராத போது இவ்வளவு வேகமாக துணை முதல்வர் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய காரணம் என்ன? ஜெகனுக்கு நம்ம அதாவது என்னென்னா ஜெகனுக்கு டப் கொடுக்கறதா நினச்சிட்டு தேவையில்லாமல் இந்தியா முழுக்க ஒரு சட்டம் போட்டு அறநிலைத்துறையே இருக்கக்கூடாது, அரசாங்கத்திட்ட வாங்கணுங்கிறது, bjpகிட்ட அந்த கோயில் சொத்தெல்லாம் bjpகிட்ட கொடுக்கணுங்கிறது, அதுதான் அவங்களோட ஐடியாலஜி. அதை பண்ண பக்காவாக பண்ணுறாங்க. ஏற்கனவே ராமர் கோயிலை எந்த லட்சணத்தில் கட்டினாங்கன்னு தெரியும், நாடாளுமன்றத்தில் எந்த லட்சணத்தில் கட்டினாங்கன்னு தெரியும். இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களிடையே, ஆன்மீக மக்களிடையே இது ஒரு ஒரு வந்து எப்படி சொல்கிறதுனா உண்மையிலேயே இருக்குமோ? இப்போ என்ன நினைக்கிறாங்க? இப்போ bjp வந்து இந்த அளவுக்கு பெரிய மீடியா பலம் வச்சுருக்காங்க, பண பலம். ஒரு துணை முதல்வர் பண்ணுறா இருக்கும்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கோயில்கள் அது நடந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பார்வைப்படும். மறுபடியும் சொல்கிறோம், இந்தியாவில் பல விஷயங்கள் இருந்தாலும் இதை பேசவே நமக்கு கஷ்டமாகுது. இது ஒரு கண்டென்ட்டுன்னு சொல்லி bjpயும் பவன் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப கோமாளி கூத்தாக தான் நம்ம பார்க்குறோம். உண்மையான நிலவரம் தெரியாத போது, அதாவதுங்க சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் என்னங்க பண்ணணும்? தெய்வ குத்தம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து இது வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுங்கிறதே நமக்கு புரியல. ஏங்க, ஒரு தவறு நடந்து போச்சு, ஒரு தவறு நடந்து போச்சு, மிகப்பெரிய தவறு. அதுக்கு இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ அங்கே இருக்க ஒரு சங்கராச்சாரியர் சொல்கிறாரு, இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோன்னு. நீங்கள் தான் சொல்கிறீங்க சங்கராச்சாரியார்கள், முனிவர்கள், இவர்கள் சொல்கிறத கேட்கணும். அப்போ நீங்களே எப்படி 11 நாள் விரதம் யார் சொன்னது? இதெல்லாம் வரப்போகுது இனிமேல். அப்போ தொடர்ந்து பாருங்கள், இந்தியாவில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. 11 நாள் விரதம் ரைட்டா, 12 நாள் விரதம் ரைட்டா, எப்படி உண்ணாவிரதம் இருக்கணும், தண்ணி குடிக்கலாமா, தண்ணி குடிக்கூடாதா, இதெல்லாம் விவாத பொருளான மற்ற விஷயங்கள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட்டு இது ஒன்று தான் நிற்கும். மறுபடியும் சொல்கிறோம், modi அவர்கள் தன்னுடைய அந்த bjp இறுதி அத்தியாயத்தை எழுதிட்டு இருக்கார். இந்த கூட்டணி ஆட்சி உடஞ்ச உடனே தான் தெரியும் எத்தனை பேர் ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.